இலக்கியம்னா முதல் என்னன்னு நமக்கு தெரிஞ்சாதான் அந்த இலக்கிய கலைக்குள் நாம் நுழையலாம். இலக்கியம்னா என்ன? ஒரு காலம் வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா, இலக்கை ஏம்புவது தான் இலக்கியம் அப்படின்னு நம்ம புரிஞ்சு வச்சுருந்தோம். அது சரியோ தவறோ அப்படி ஒரு புரிதல் நமக்கு இருந்தது. ஆனால் சமீப காலங்களில் இலக்கியம் என்பது ரொம்ப நுட்பமான இடத்தை நோக்கி நகர்ந்து விட்டது. இலக்கியம் என்றால் நல்லா புரிஞ்சுக்கங்க, இலக்கியம் என்றால் என்னன்னா, நாம் யூகிக்க முடியாத சம்பவங்களையோ சந்தர்ப்பங்களையோ மொழியின் வழியே நமக்கு கடத்துவது தான் இலக்கியம். இலக்கியம் என்றால் நாம் யூகிக்க முடியாத சந்தர்ப்பத்தையோ சம்பவத்தையோ மொழியின் வழியே கடத்துவது தான் இலக்கியம் அப்படிங்கிற புரிதலோடு பார்த்தாக்க சங்க இலக்கியத்திலிருந்து தற்கால இலக்கியம் வரை மொத்தமாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, திருக்குறள் ஒரு ஆகச்சிறந்த இலக்கிய நூல் தான். ஆனால் அது 18 கீழ்கணக்கு நூலில் வருது. அந்த 18 கீழ்கணக்கு நூலில் எத்தனையோ நூல்கள் இருக்கிறது. 18 நூல் இருக்கு இல்லையா? அந்த 18 நூலில் திருக்குறளை மட்டும் நாம் தனித்து பார்ப்போம். அதிலே ஆசாரக்கோவைன்னு ஒரு நூல் இருக்குது. அந்த ஆசாரக்கோவையை நாம் இலக்கிய வகைமையில் வைத்து பார்க்க மாட்டோம். ஏன் பார்க்க மாட்டோம் அப்படின்னா, திருக்குறளுக்குள் வாழ்வியலுக்கு நெருக்கமான ஏராளமான செய்திகள் இருக்கிறது இல்லையா? அதனால தான் திருக்குறளை நாம் இன்னமும் ஆகச்சிறந்த ஒரு இலக்கிய நூலாகவும் நீதி நூலாகவும் வழிகாட்டும் நூலாகவும் வான்முறையாகவும் வைத்திருக்கிறோம். அப்போ திருக்குறள் அப்படின்னு சொன்ன உடனே நான் ரொம்ப மேலோட்டமாக தொட்டு காட்டிவிட்டு நான் வேறு சில விஷயங்களுக்கு போகணுங்கிறதுனால நான் சில விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு தொட்டு காட்டிட்டு போகிறேன். பொதுவாக இலக்கியம் அப்படின்னா உடனடியாக நம்ம மனசுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நாகரீகமான சமூகத்தை உருவாக்குவதற்கு பயன்படுகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொரு விதத்தில் புரிஞ்சுக்கங்க, எந்த சமூகத்தில் இலக்கியம் அதிகமாக இருக்கிறதோ அது பக்குவப்பட்ட நாகரிகமான சமூகமாகவும் கருதப்படுகிறது. அப்படின்னா நாகரிகம்னா என்ன அப்படின்னு அடுத்த கேள்வி வந்துடும். இப்படி ஒவ்வொன்றாக ஒரு ஒரு வார்த்தையும் சொல்லி சொல்லி நீங்கள் அதற்கான பொருளை தேடிக்கொண்டே போனீங்களா இலக்கியத்தினுடைய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் ரொம்ப மேலோட்டமாக ஒன்று விஷயம் சொல்கிறேன். நாகரிகம் அப்படின்னு சொன்ன உடனே நான் உடனே இப்போ நாகரிகம், அறிவு, மெய்ப்பொருள், கல்வி, இப்படி ஏதாவது ஒரு வார்த்தை எனக்கு தோணிடுச்சுன்னா உடனடியாக நான் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு புத்தகம் திருக்குறள் தான். திருக்குறள் எடுத்து எந்த அதிகாரத்தில் எந்த குறளில் திருவள்ளுவர் இதை பற்றி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்ப்பேன் வழக்கமாக. அப்படி பார்க்கும்போது நாகரிகம் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு ஒரு குறள் ஞாபகம் வந்து, பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். அது என்ன பெயக்கண்டும்? பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர். ஒருத்தர் நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு நஞ்சு கொடுத்தாலும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது நமக்கு விஷத்தை கலந்து ஒருத்தர் கொடுத்தா கூட ஏன் எனக்கு விஷத்தை கொடுக்கன்னு கேட்காம வாங்கி குடிக்கிறவன் நாகரிகம் உடையவன் அப்படின்னு அந்த குறள் சொல்லுது. அந்த குறளில் ஒரு 3 சொல் இருக்குது. அந்த 3 சொல்லை மட்டும் பார்த்துக்கோங்க. இலக்கியம் என்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாங்கிறதுக்கு ரொம்ப குறுக்கு வழி அப்படின்னு சொல்லலாம். நான் சொல்கிறது வந்து ரொம்ப அந்த எக்ஸாம் கொடுப்பாங்க இல்லையா, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் குறித்து கொடுப்பாங்களே, அந்த மாதிரி நான் சொல்கிறேன். பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். அவ்வளோதானே. இப்போ இந்த நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவருங்கிறது புரிஞ்சிருச்சு, அது ஒன்றும் விளக்க வேண்டியதில்லை. பெயக்கண்டும், பெய அப்படின்னா பெய்தல். பெய்தல்ங்கிறதுக்கு நிறைய சொல் இருக்குது. ஒருத்தர் கொடுக்கறது அப்படின்னா ஊற்றல், வார்த்தல், இப்படி வரிசையாக நிறைய சொற்கள் இருக்குது. ஆனால் பெய்தல் அப்படிங்கிற பெய அப்படிங்கிற சொல்ல வள்ளுவர் பயன்படுத்துகிறார். ஏன் பெய அப்படின்னு சொல்கிறார்? ஊத்துற நஞ்சினுடைய அளவு கூடவா குறைவான்னு தெரியாது. மழை கொட்டுதுன்னு சொல்கிறோம். எவ்வளோ பெரிய மழை கொட்டினாலும் அது மழை கொட்டுது தான், மழை பெய்யுது தான் இல்லையா? அப்போ மழை கொட்டுது அப்படின்னு சொல்கிறதுக்கும் மழை பெய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் பெய கண்டும், அந்த கண்டுனா பெய கண்டு நஞ்சுண்டு அமைவர்னு சொல்லியிருக்கலாம். இம்முன்னு ஒன்று சேர்க்கிறார்.
பெய கண்டும் நஞ்சை கலந்தாலும் நஞ்சை கலக்கும் போதும் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதை பற்றின குறையோ அதை பற்றின சந்தேகமோ இல்லாமல் அதை வாங்கி அருந்துபவர் நாகரிகமுடையவர். அப்படி நஞ்சு ஒருத்தன் கொடுத்தானா வாங்கி குடிக்கிறது நாகரிகமா நாகரிகம் இல்லையான்னு இன்றைய சமூகம் எப்படி எடுத்துக்கிறது முக்கியம் கிடையாது. ஆனால் அவர் இப்படி சொல்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. நஞ்சு உண்டு அமைவர்னு ஒரு வார்த்தை போடுறார். இந்த பெய கண்டும் அமைவரையும் நல்லா யோசிச்சு பாருங்க. அமைதல் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாப்பிள்ளையா அமைஞ்சா பொண்ணுக்கு திருமணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அமைதல் என்பது தானாக நிகழ்வது. நம்ம அமைக்க முடியாது, நம்ம வந்து உருவாக்க முடியாது, நம்ம செய்ய முடியாது. அப்படி நாகரிகம் என்பது அவருக்குள்ளேயே பக்குவப்பட்ட மனநிலையோடு அது அமைய வேண்டும் அப்படின்னு அந்த குறளுக்குள்ளே இருக்குது. அந்த மூன்று வார்த்தை மட்டும் நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த வாக்கியமாக இருந்தாலும், எந்த திருக்குறளாக இருந்தாலும், எந்த பாடலாக இருந்தாலும் இப்படி வார்த்தைகளை தனியாக பிரித்து பார்த்து நீங்கள் பொருள் கொண்டீங்கன்னா நாம் யூகிக்க முடியாத சந்தர்ப்பங்களையும் சம்பவங்களையும் அது தெளிவுபடுத்தும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த குறளை படித்ததற்கு பிறகு எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இந்த குறள் மட்டும் இல்லை, எந்த குறளை படித்தாலும் நம்ம வாழ்க்கையோடு நாம் படித்த, நாம் தெரிந்த அல்லது அறிந்த, யாரும் சொல்ல கேட்ட ஏதேனும் ஒரு சம்பவத்தோடு நம்ம பொருத்தி பார்த்துக்கிறோம்னாக்கா ரொம்ப நிறைய செய்திகளை கூடுதலாக விளங்கிக்க முடியும். அப்படி ஒரு சம்பவம், ரொம்ப பரபரப்பான விழிப்புணர்வு பிரச்சாரத்தெல்லாம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்கள் எப்போதெல்லாம் ஓய்வு கிடைக்கிறதோ அப்போ ஏற்காட்டில் போய் தங்குறது வழக்கம். ஏற்காட்டில் அவருக்கு ஒரு விடுதி இருக்குது. அங்கே போய் தங்குவார் தோழர்களோட. தங்கினாலும் அவர் சும்மா இருக்கிறது இல்லை. அங்கே இருக்கக்கூடிய மலை கிராமங்கள், பழங்குடி மக்களுக்கெல்லாம் போய் விழிப்புணர்வு பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டே இருப்பார். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் அங்கே போய் தங்கி இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய தோழர்கள், பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, ஐயா நீங்கள் எந்தெந்த ஊருக்கோ போய் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்கிறீங்க, எங்கள் குடிசைகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் சொல்லக்கூடாதா, நாங்கள் இருக்கிற பகுதியில் வந்து சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக செஞ்சுட்டா போதும், அதனால் என்ன, ஒரு நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ஒரு நாள் அதே மாதிரி கூப்பிட்றாங்க. ஒரு சின்ன கொட்டடியில் அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. பெரியார் அவர்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்கிறார். மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான அந்த பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வழக்கமாக ஐயா பேசக்கூடிய எல்லா விஷயத்தையும் பேசிக்கொண்டே இருக்கிற பொழுது அவர் சாதி இல்லை, மதம் இல்லை, இதை பற்றியெல்லாம் பேசுகிறாரு, சாமி இல்லை, எல்லாத்தையும் பேசுகிறார். அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது திடீரென்று ஒருத்தர் எழுந்துச்சு கேட்குறாரு, எல்லாம் பேசுகிறீங்க, நாலு வர்ணம்லாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் சரியா, என்ன இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்டுருவார். கேட்டோம், அதனால என்ன, ஒரு ஆள் கூப்பிட்டா சாப்பிட்டா போயிடுச்சு, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்றார். இல்லை, நீங்களாக வந்து சாப்பிடுவீங்களா, நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிடுவீங்களா, எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஆக்கிறதை நீங்கள் சாப்பிடுவீங்களாங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. கண்டிப்பாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே இன்னொருத்தர் ஏதாச்சும் கேட்குறாரு, ஐயா அவங்க வீட்டுக்கு மட்டும் தான் போங்க, எங்கள் வீட்டுக்கு வர மாட்டீங்களான்னு கேட்குறாரு. இப்படி வரிசையாக கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவராக ஒரு 10-15 பேர் எழுதி எங்கள் வீட்டுக்கு வாருங்கள், எங்கள் வீட்டுக்கு வாருங்கள் கூப்பிட்டோன்னே, ஐயா நான் எல்லா வீட்டுக்கும் வருவது அளவுக்கு இந்த நாட்களை இங்கே செலவழிக்க முடியாது, நான் ஒரு 4-5 நாள் தான் இங்கே இருக்க போகிறேன், அதனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி யாரேனும் ஒரு வீட்டில் சேர்ந்து சமைய நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொன்னோடனே தோழர்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், நம்ம வீட்டுக்கு பெரியார் வரா, நம்ம ஐயா வரப்போறார்னு சொல்லிட்டு அந்த தெருவுகளை எல்லாம் சுத்தப்படுத்தி, வீடெல்லாம் சுத்தப்படுத்தி, எல்லாம் சமையல்லாம் செஞ்சு ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் ஒவ்வொரு பொருளை எடுத்துகிட்டு வந்து சமைக்கிறாங்க. அப்படி ஒரு கூட்டு சமையலாக அது நடந்துகிட்டு இருக்கு. நடக்கும் பொழுது என்னென்னா, ஐயாவை இந்த சமையல் முடித்தது போய் எங்கே அமர்ந்து சாப்பிட வைப்பதுங்கிறது ஒரு பிரச்சனை வருது. அதுக்கு முன்னாடி ஐயா என்ன சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்தால் நான் மட்டும் தனியாக வர முடியாது, என் கூட மணியம்மையும் இருக்காங்க, இன்னும் ஏனைய தோழர்கள் ஒரு 10-15 பேர் வருவாங்க, அதனால் நீங்கள் சமைக்கிறத எல்லாருக்கும் சேர்த்து சமைச்சிருங்க, எல்லாரும் நாங்கள் வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி 10 பேரோ அல்லது 15 பேரோ வந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு இடம் இல்லைங்க. மலை கிராமம் இல்லையா, எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரே ஒரு மாட்டு கொட்டடி இருக்குது. அந்த மாட்டு கொட்டடியை சரி பண்ணி அங்கே வந்து ஐயாவுக்கு உணவு பரிமாறலான்னு சொல்லிட்டு உணவு பரிமாறிடுறாங்க. அப்போ உணவு பரிமாறும்போது வரிசையாக உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டே இருக்கும்பொழுது இந்த உணவை பரிமாறக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அது வந்து அப்போ தான் சுத்தப்படுத்திருக்காங்க. அதனால் அங்கே ஏற்கனவே மாட்டு சாணத்தோட வாடை எல்லாமே அடிக்குது. இந்த வந்த 15 பேரில் ஐயாவுக்கு இலை போடுறாங்க, எல்லாருக்கும் போடுறாங்க, இலையை போட்டு எல்லாரும் பரிமாறினோடனே எல்லாரும் சந்தோஷமாக எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது ஐயா மட்டும் தான் ருசிச்சு சாப்பிட்றாரு, மற்ற யாரும் ருசிச்சு சாப்பிடல. என்னென்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மாட்டு கொட்டையினுடைய அந்த வாடை அவங்களால சாப்பிட முடியல, தயங்கி தயங்கி சாப்பிட்றாங்க. பக்கத்தில் மணியம்மை அம்மா உட்காந்துருக்காங்க, அவர் பார்க்குறாங்க, அவங்களும் தயங்கி தயங்கி சாப்பிட்றாங்க, அவங்களால சாப்பிட முடியல. உணவின் ருசி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வாடையில் எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு தயங்கி தயங்கி இவங்க சாப்பிட்றாங்க. ஐயா வந்து கேட்டு கேட்டு சாப்பிட்டுட்டு இருக்கார். இப்படி சாப்பிடும் பொழுது இப்படி மெல்ல இப்படி திரும்பி பார்க்குறாரு. அம்மா என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருந்தவங்க அவங்களுக்கு குமட்டி கொண்டு வருகிறது, அதை சாப்பிட முடியல. உடனே என்ன பண்ணுறாங்க, ஐயா பார்த்தா கோச்சுக்குவாருங்கிறதுக்காக திட்டுவாருங்கிறதுக்காக அந்த சாதத்தை எடுத்து எடுத்து கீழே வைக்கல் பரப்பு இருக்கு இல்லையா, அந்த வைக்கல் பரப்பு மேலே தான் இலை போட்டு பரிமாறி இருக்காங்க. அந்த வைக்கல் பரப்புக்கு அடியில் அந்த சாதத்தை தள்ளி தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. இதை ஐயா பார்த்துடுறாரு. அவங்க பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பரிமாறி கொண்டு இருக்கிறவர்கள்ட்ட திடீர்னு ஏற்கனவே வைத்த காய் போதவில்லை, இன்னும் கொஞ்சம் காய் எடுத்துருவாங்கன்னு சொல்லி அவங்கள அனுப்பிட்டு திரும்பி பலார்னு ஒரு அறை விட்டாராம் மணியம்மையார். அவங்க ஒரு மாதிரி திடீர்னு இருக்கும்ல, சாப்பிட்டுட்டு இருக்கிற இடத்துல திடீர்னு ஐயா அப்படி அரைஞ்சிட்டாருனோன்னு. அரைஞ்ச உடனே ஐயா சொன்னாரா, வேறு எப்போதாவது இப்படி ஒரு குமட்டல் எடுத்து நீ சாப்பிடாமல் போனால் அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த முறை அவர்கள் அன்பாக அழைத்திருக்கக்கூடிய இந்த வீட்டில் இன்றைக்கு நாம் சாப்பிடாமல் போனால் அவர்கள் ஏற்கனவே அந்த கூட்டத்தில் நம்ம இடத்துல ஒரு கேள்வி கேட்டார்கள் இல்லையா, எங்கள் வீட்டெல்லாம் வந்து சாப்பிடுவீர்களா என்று. அந்த கேட்ட கேள்விக்கான பதிலாக இது அமையாது. உண்மையிலேயே நாம் அவர்கள் வீட்டிலெல்லாம் சாப்பிட மாட்டோம் என்று அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளார் என்னாவது அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனே அதுக்கப்புறம் அம்மா சாப்பிட்டாங்கன்னா இந்த செய்தி முடியுது. இந்த சம்பவத்தை உள்வாங்கி கொண்டு இப்போ அதை யோசிச்சு பாருங்க. பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். இப்போ இந்த சம்பவத்தோடு இந்த குறளை நீங்கள் பொருத்தி பார்க்கும்போது இது எவ்வளோ 100% பொருந்துகிறதுன்னு பாருங்க. இது ரொம்ப இப்படி வந்து நீங்கள் இலக்கியத்தை புரிந்து கொண்டால் இப்படி ஒரு சம்பவத்தோடு திருக்குறளை, இப்படி ஒரு செய்தியோடு, இப்படி ஒரு வரலாற்று நிகழ்வோடு, இப்படி எல்லாவற்றையும் நீங்கள் இப்படி திருக்குறளை மட்டும் படித்துக் கொண்டிருந்தாலே இலக்கிய கலையினுடைய நுட்பங்கள் அத்தனையும் விளங்கிக் கொள்ள முடியும். திருக்குறள் மட்டுமே போதுமானது தான். நீங்கள் வந்து நவீன கவிதையை நோக்கி நீங்கள் வருவதற்கு ரொம்ப நுட்பமாக இலக்கியத்தை நீங்கள் படித்தால், இலக்கியத்தை படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் திருக்குறளை படித்தாலே போதும். நிறைய திருக்குறளை எடுத்து பார்த்தாலே ரொம்ப வியப்பாக இருக்கும். நான் எனக்கு ஒரு திடீர்னு ஒரு குறள் படிச்சுட்டு இருக்கும்பொழுது சட்டுன்னு எனக்கு ஞாபகமே புரியல, சட்டுன்னு என்னால் வந்து உள்வாங்கிக்கவே முடியல. என்ன இருந்துச்சு அதுனா, திங்களை பாம்பு கொண்டற்று அப்படின்னு ஒரு வரி வந்துச்சு. கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர்மென்னும் திங்களை பாம்பு கொண்டற்று. அது என்னன்னா, நான் அவனை ஒரே ஒரு நாள் தான் பார்த்தேன், ஆனால் அந்த செய்தி வந்து நிலவை பாம்பு முழுங்குற மாதிரி ஊர் பூரா பரவிருச்சு அப்படின்னு அதுக்கு விளக்கம். நிலவை எப்படி பாம்பு விழுங்க முடியும், நிலவை பாம்பு விழுங்குறது அப்படின்னு ஒரு கற்பனையாக கூட நீ யோசிச்சு பார்த்தா கூட அது நம்பத்தக்கதாக இல்லை. கற்பனை எப்போதுமே நம்பத்தக்கதாக இருக்காது. ஆனால் திங்களை பாம்பு கொண்டற்று அப்படின்னு இந்த குறளை படிச்சுட்டு இதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி திருப்பி எழுச்சி எழுச்சி பார்க்கும்போது அதில் சந்திர கிரகணத்தை பற்றி இதை பற்றிலாம் நிறைய குறிப்பு இருக்குது. நிறைய திருக்குறளுக்கு விளக்க உரை எழுதியிருக்கிறவர்கள் எல்லாம் என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னாக்க, பாம்பை நிலவை விழுங்கின வதந்தி மாதிரி, பாம்பு நிலவை விழுங்கின செய்தி மாதிரி, நம்பிக்கை மாதிரி, இப்படி வந்து அவன் பார்த்ததை வந்து பரவேரிசி பரவேரிசி அப்படின்னு எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. 2000ல் வந்து கன்னியாகுமரியிலே 133 அடி திருவள்ளுவர் சிலை நிறுவப்படுகிற பொழுது ஒரு பெரிய கண்காட்சி வச்சாங்க, ஓவிய கண்காட்சி. அந்த கண்காட்சியில் வந்து 133 ஓவியர்கள் வந்து ஒவ்வொரு திருக்குறளுக்கும் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓவிய கண்காட்சி. அந்த ஓவிய கண்காட்சி பார்த்து கொண்டே பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போ கூட படங்கள் கிடைக்குது, இணையத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதில் இப்படி ஒவ்வொரு படங்களாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் பார்த்து கொண்டே வருகிற பொழுது இந்த குறிப்பிட்ட இந்த குறளுக்கு வந்த உடனே இந்த படத்தை மாற்றுங்கிட்டாரு. மறாவது நாள் விழா, ஒரு நாளுக்குள்ளே இந்த படத்தை மாற்றிருங்க, ஏன்னா இது வந்து அறிவியலுக்கு பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு அவங்க என்ன வரைஞ்சி வச்சுட்டாங்க அப்படின்னா, ஒரு பாம்பு வந்து நிலவை விழுங்குற மாதிரி படம் வரைஞ்சிட்டாங்க. பாம்பை நிலவை விழுங்குவதாக, பாம்பு வந்து நிலவை விழுங்குவதாக வரைந்து வைத்த அந்த படம் வந்து அறிவியலுக்கு புறம்பா இருக்குன்னு அவர் சொல்கிறார். உடனே அந்த படத்தை இமீடியட்டாக எடுத்துட்டு வேற படத்தை வரைங்க அப்படின்னு சொன்னால் உடனே இரவோடு இரவாக வரைந்து வைக்கப்பட்டது. அந்த வைக்கப்பட்ட படமும் இணையத்தில் கிடைக்குது, நீங்கள் போய் பாருங்கள், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்போ முத்தமிழறிஞர் வந்து அதற்கு சொன்ன விளக்கம் ரொம்ப ஆச்சரியமானது. பாம்பு என்றால் மேகம் என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. பாம்புனா வெறும் பாம்புனா நேரடியாக பாம்பு அரவு அப்படிங்கிற அர்த்தத்தில் பொருள் கொள்ள வேண்டியதில்லை. பாம்பு என்றால் மேகம் என்ற ஒரு அர்த்தம் இருக்குது. அதுக்கு அகநானூரில் ஒரு பாட்டு இருக்குது, அரவு நுங்கு மதியின் நுதல் ஒளி, அரவு நுங்கு மதியின் நுதல் ஒளின்னு அகநானூரில் ஒரு பாட்டு. இந்த வரியை போட்டு நீங்கள் இணையத்தில் தேடினீங்கன்னா வந்துடும் அது உங்களுக்கு. அது என்ன சொன்னா, கருமைகள் சூழ்ந்திருக்கிற போது நிலவின் ஒளி மங்குவது போல கண்ணீரால் சோகத்தால் அவளுடைய முகம் மங்கி விடுகிறது அப்படின்னு அது அர்த்தம். அந்த குறளை இதற்கு பொருத்தமான ஒரு விளக்கமாக மாற்றி, அப்போ பாம்பு என்றால் மேகம் என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறதுனால அந்த படத்தை எப்படி மாற்றினாங்கனாக்க, நிலவாக ஒரு நிலவு இருக்குது, அந்த நிலவை மேகத்துக்குள் அது மறைவது மாதிரி அதை மாற்றினாங்க. எனவே ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்வதில் எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அப்படி புரிந்துக்கிறதுல தான் இலக்கியத்தினுடைய நுட்பங்கள் இருக்குது. இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை நீங்கள் வேறு மாதிரியாக மாற்றி சொல்லலாம். நீங்கள் புரிந்து வைத்திருப்பது ஒரு மாதிரியாக இருந்தால் இன்னொருவர் அதை கேட்டுவிட்டு அதற்கு வேறு மாதிரி ஒரு பொருள் சொல்லலாம். அப்படி எல்லா பொருளையும் சொல்லக்கூடிய எல்லாருக்கும் எல்லா காலத்திற்கும் ஏற்றதாகவே வளர்ந்து கொண்டே இருக்கிறது இல்லையா திருக்குறள். அதுதான் வந்து இந்த இலக்கியத்தினுடைய அடிப்படை. அந்த அந்த திருக்குறளை வந்து நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கிட்டீங்கன்னாக்க இலக்கியத்தை நீங்கள் நன்றாக உள்வாங்கி கொண்டதாகத்தான் அர்த்தம். அதனால் அந்த குறளை நீங்கள் திரும்ப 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 வாசிக்கிற பொழுது எப்படி நுட்பமாக நம்ம வாசித்து தெரிஞ்சுக்கணும், எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. எவ்வளோ இலக்கியங்கள் எவ்வளோ பேர் எழுதி கொண்டே இருந்தாலும் கூட எல்லாவற்றுக்கும் நான் வந்து சங்கப்பாடலை ஒன்று படித்தால் உடனே போய் திருக்குறள் அதை பார்ப்பேன். ஒரு சினிமா பாட்டு கேட்டால் ஒரு திருக்குறள் அதுக்கான ஏதாவது ஒரு குறள் இருக்கான்னு பார்த்தாக்க நீங்கள் நம்பவே முடியாத அளவுக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன், இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் இலக்கியத்தினுடைய அத்தனை செய்திகளையும் அடக்கிய ஒரு கையடக்க பதிப்பாக இருப்பதுதான் திருக்குறள். எனவே நீங்கள் எல்லோரும் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு புத்தகம் திருக்குறள். அதனால் அது ஒருபோதும் நீங்கள் மறந்துடவே கூடாது. சரி, இந்த திருக்குறள் வந்து திருக்குறள்லேருந்து இப்படி ஒன்று ஒன்றா புரிஞ்சுக்கிறோம் சார், இதெல்லாம் ரைட்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது. அதுலேயும் சில பிற்போக்கான கருத்துக்கள் இருக்கான்னா இருக்குது, அதுலேயும் பெண்ணடிமைத்தனத்தை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா சொல்லியிருக்கு. அதற்கும் காலத்திற்கு ஏற்ப வேறு வேறு பொருள் கொண்டு அதற்கான இயைவான இயைபான செய்திகளையெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ப முடியாத செய்திகள்லாம் வருது இல்லையா? ஒரு செய்தி இருக்குது, இப்போ இந்த செய்தி வந்து நம்பவே முடியல, ஆனால் கேட்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அப்படி ஒரு சுவாரஸ்யமான செய்தி இருக்குது, அதுக்குள்ளே என்ன சார் இலக்கியம் இருக்குது? அதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை, அதெல்லாம் ஒரு செய்தியா, அதெல்லாம் ஒரு இலக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இலக்கியம் தான். அந்த இலக்கியத்துக்குள்ளே ஒரு நம்பிக்கை துணிக்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். என்ன சார் நம்பிக்கையற்ற சில செய்திகளுக்குள்ளே நம்பிக்கை எப்படி தேடுறது அப்படின்னா, அதுதான் நம்ம எப்படி உங்களுக்கு சொல்கிறது, இலக்கியத்தை நீங்கள் புரிந்து கொள்வதில் தான் எல்லாமே இருக்கிறது. இப்போ நாற்காலின்னு ஒரு கதை கி.ராஜநாராயணன் எழுதியிருக்கிறார். அந்த ராஜநாராயணன் எழுதின அந்த நாற்காலி கதையை படிச்சிங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அது என்னென்னா, வீட்டுக்கு ஒரு நாற்காலி வாங்குவாங்க. ஒரு முக்காலி இருக்கும். அந்த முக்காலியில் வந்து ஒரு ஜட்ஜி வந்து உட்காருவார், கீழே விழுந்துருவார். சரி, நம்ம வீட்டு ஒரு நல்ல நாற்காலி இல்லையங்கிறதுக்காக குடும்பத்தில் இருக்கவங்களாம் சேர்ந்து ஒரு நாற்காலி வாங்கிட்டு வருவாங்க. அந்த நாற்காலியில் யார் உட்காருறதுங்கிறது சண்டை நடக்கும். அந்த சண்டைக்கு பிறகு நான் உட்காரது நீ உட்காரதுன்னு சின்ன குழந்தைங்கள்லாம் சண்டை போட்டு இருக்கிற நேரத்தில் இந்த நாற்காலியாகவே ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் வீட்டுக்குள்ளே நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் செத்து போயிடுவார். அவர் வந்து கேட்பார், ஏங்க இந்த மாதிரி இந்த பணத்தை சாத்தி வைக்கிறதுக்கு ஒரு நாற்காலி வேணும்னு அந்த நாற்காலி வாங்கிட்டு போயிடுவார். இது யோசிச்சு பாருங்கள், பார்த்து பார்த்து செஞ்ச நாற்காலி, இந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த தச்சன் யாருன்னு பார்த்து கொண்டு வந்து செஞ்ச நாற்காலியில் பக்கத்து வீட்டில் விழுந்த பணத்துக்காக இந்த நாற்காலி கொண்டு போய் சாட்சி வச்சிருவானுங்க. இப்போ போனவங்க எல்லாரும் அந்த பணத்துக்காக எழுதுறதை விட இந்த பக்கத்து வீட்டிலேருந்து போனவங்க எதை பார்த்து எழுதிருப்பாங்க, நம்ம நாற்காலியில் இப்படி உட்கார வச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க. பிறகு அந்த நாற்காலி என்ன ஆனதுங்கிறது ஒரு கதை. அது அந்த கதையை நீங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஐயா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அந்த பகடி கலந்த அந்த எழுத்தை நீங்கள் படித்து சுவைத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதே நாற்காலி சமூக தளத்தில் வருகிற பொழுது என்னவா மாறுதுன்னு யோசிச்சு பாருங்க. சமூகத்துக்கு அதே நாற்காலி, அந்த நாற்காலிங்கிற கதையை நீங்கள் படிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு நாற்காலி, இதே நாற்காலி ஒரு பொது அரங்கத்தில் ஒரு பொது சமூகத்தில் இரண்டு பேர் அமர வைப்பதற்கு சமமாக அது இருக்கிறதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அது இல்லைங்கிறதா மாமன்னனுடைய கதை. நான் உட்கார்ந்த நாற்காலியில் என் அப்பாவையும் நீங்கள் உட்கார வைக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தது தான் மாமன்னனுடைய கதை இல்லையா? அதே நாற்காலியை, அந்த நாற்காலி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செய்திகள், அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அரசியல், இது எல்லாவற்றும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிச்சயமாக அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஆகச் சிறந்த தம்பிகள். அதனால் உங்களுக்கு இதுக்கெல்லாம் நான் பாடம் எடுக்க வேண்டியதே கிடையாது. உங்களுக்கு தெரியும் நாற்காலினா என்ன அப்படின்னு, நாற்காலி எதுக்கு சொல்கிறோங்கிறது தெரியும். 54 1950களில் மாயவரத்தில் வந்து ஒரு பொதுக்கூட்டம், அண்ணா அவர்கள் கலந்து கொண்ட ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்துக்காக அண்ணா அவர்கள் வந்து நாகப்பட்டினத்துக்கு போய் மயிலாடுதுறைக்கு போய் அந்த கூட்டத்துக்கு நடந்துக்கிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய தோழர்களை எல்லாம் பார்த்து பேசுகிறார். ஆகச்சிறப்பாக அந்த கூட்டத்தை செஞ்சிருக்கிறாங்க. ஆக கூட்டமாக அது வசூல் பண்ணி நடத்தின கூட்டம் தான். ஆனால் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு ஐயா அண்ணா அவர்கள் வருவதற்கு முன்பாக கட்சி தோழர்கள் எல்லாம் மேடையில் வந்து உட்காருவாங்கல்ல, எல்லாருக்கும் அந்த நாற்காலியில் உட்காரணும், அதுவும் அண்ணாவோட உட்காரணும்னு ஆசை இருக்கும். அப்படி எல்லாரும் வந்து உட்காந்துருவாங்க.
அந்த குறிப்பிட்ட கூட்டத்திற்காக அரும்பாடுபட்ட ஒருத்தர் இருப்பார். அதில் அவர் அந்த நாற்காலியில் உட்கார முடியாமல் போயிடும். ஏன்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தை ஒருத்தர் ஏற்பாடு செய்கிறாரு, அவருக்கு அந்த நாற்காலி இல்லைன்னா எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. என்ன இருந்தாலும் அண்ணாவுக்காக நம்ம இவ்வளோ சிரமப்பட்டு இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். இப்படி நடத்தும் பொழுது இந்த மேடையில் அண்ணா பக்கத்தில் அல்லது அண்ணா அமர்ந்திருக்கிற அந்த மேடையில் நம்ம உட்கார முடியாமல் போயிடுச்சுங்கிறதுக்காக ரொம்ப கோச்சிக்கிறாரு, ரொம்ப சத்தம் போடுறாரு. இன்னும் சொல்லப்போனால் அண்ணா காதில் விழும்படி அண்ணாவையே வசைப்பாடக்கூடியவராக அவர் மாறுகிறார். அண்ணாவுக்கு அது புரிந்து கொள்ள முடிகிறது. அப்புறம் பேசி ஈசி முடிச்சுட்டு திருப்பி வரார். திருப்பி வந்தோடனே அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்த மற்ற தோழர்களை எல்லாம் கூப்பிட்டு சொல்கிறாரு, அவர் சொல்கிறது சரிதான், அவர் தான் இருந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, ஆனால் அவருக்கு நீங்கள் ஒரு இருக்கை ஏற்பாடு செய்திருக்கலாம், இருந்தாலும் யாராவது இடம் கொடுத்து அவரை உட்கார வைக்காமல் நீங்கள் இப்படி மாதிரி பண்ணிட்டீங்க, அதனால் ஒரு வருத்தம் தான், இந்த வருத்தத்தை எல்லாம் போக்குங்க, அவருடைய சோகத்தை முதல்ல சரி பண்ணுங்க. ஏன்னா அவர் வசை புளிகிற அளவுக்கு அவருக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டிருக்குனாக்க நீங்கள் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற தோழர்கள்லாம் சொல்லிவிட்டு அவர் சொன்னாராம், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்து இந்த இயக்கத்திற்கு வரக்கூடிய எல்லோருக்கும் இருக்கை கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னோட ஆசை, அதற்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். அதனால் தயவுசெய்து இந்த மேடையிலலாம் இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. குறிப்பாக அவரை கூப்பிட்டு பக்குவப்படுத்தி இந்த இயக்கம் இதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறது, எல்லோருக்கும் இருக்கை கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவர் விளக்கப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போறாரு. அதற்கு பிறகு சில ஆண்டுகள் கழித்து 1967 தேர்தல் முடிவு வருகிறது. வருகிற போது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதல் வேட்பாளர் வெற்றி பெற்றதாக செய்தியில் அறிவிக்கப்படுகிறது. அறிவிக்கப்படுகிற பொழுது ஒரு பெயர், அந்த பெயர் கிட்டப்பா என்கிற பெயர். யாருன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி மேடையில் தனக்கு நாற்காலி கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டாரே, அவர்தான் தமிழக சட்டமன்றத்தில் முதல் நாற்காலியை பிடித்தவராக மாறினார். எனவே இந்த நாற்காலியில் நீங்கள் வந்து அமர்ந்திருப்பதற்கு பின்னேயும் கூட ஒரு அரசியல் இருக்கிறது, ஒரு செய்தி இருக்கிறது, ஒரு வரலாற்று சம்பவம் இருக்குது இல்லையா? அதனால் இது ஒரு நாற்காலின்னு விட்டா ஒரு இலக்கியத்தில் நாற்காலின்னு ஒரு கவிதையை ஒரு கதையை நீங்கள் படிச்சிட்டிங்கனாக்க அதை தொட்டு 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 நீங்கள் வேறு அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா எது வரைக்கும் போயிடும்? கம்பராமாயணம் வரைக்கும் இந்த நாற்காலி கொண்டு போயிடும். ஏன்னா ராமனை நாற்காலியில் உட்கார வைக்கிறதுங்கிறதான பிரச்சனை. யோசித்து பாருங்கள். அப்படிதான் இலக்கியத்தை நீங்கள் திரும்ப திரும்ப நாற்காலி இருக்க வேண்டிய இடத்துல செருப்பு வச்சது தான் பிரச்சனை. அப்படியே நீங்கள் இலக்கியத்தை வந்து இப்படி இந்த மாதிரியாக நீங்கள் வேறு வேறு மாதிரியாக படித்திருக்கலாம், வேறு வேறு மாதிரி தனித்தனி துண்டு துண்டாக படிச்சிருக்கலாம். அப்படி ஒரு சேர படிப்பதற்கான வாய்ப்புகளை வந்து இன்றைக்கு இணையம் கொடுத்திருக்கிறது. நீங்கள் ஏதேனும் ஒன்றை தொட்டு படித்து அதன் தொடர்ச்சியை தொடர்ச்சி தொடர்ச்சி எதுவென்று எது தேடிக்கிட்டே போனீங்கன்னாக்க அதற்குள்ள மொத்தமும் வந்துடும். என்னென்ன வந்துடும்னா அரசியல் வந்துடும், தத்துவம் வந்துடும், மெய்யியல் வந்துடும். இதுக்குள்ளே எல்லாத்தையும் புரிஞ்சிக்க முடியும். அப்படி புரிந்து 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 நீங்கள் இலக்கியத்தில் வாசித்தால் இலக்கியத்தின் தேவை என்னவென்பதும் இலக்கியத்தில் நாம் ஏன் இருக்க வேண்டும் என்பதும் உங்களுக்கு புரிஞ்சுக்கும். இப்போ சாதாரணமாக கம்பராமாயணத்தை பற்றி அண்ணா அவர்களே கம்பரசம் என்கிற பேரில் எழுதியிருக்கிறாங்க. அதன் மீது கடுமையான விமர்சனம்லாம் வைத்திருக்கிறார்கள் இல்லையா? அப்படின்னா கம்பராமாயணத்தை நம்ம படிக்காமல் போகணுமா? அப்படி கிடையாது. அதை படிக்கணும். அதை படிக்கும் பொழுது தான் நமக்கு இன்னும் கூடுதலாக ஒரு செய்தி கிடைக்கும். என்ன கிடைக்கும் அப்படின்னா, பொண்ணில் சாதாரணமாக ஒரு பாட்டு சொல்கிறேன் பாருங்க. தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகளர் களம் கமலம் அன்ன தாள் கண்டார் தாளே கண்டார், தடக்கையும் கண்டார் அகுதே, வாள் கொண்ட கண்ணார் யாரு வடிவினை முடிய கண்டார். அது வரைக்கும் அது பாட்டுங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு வரி இருக்குது, கடைசியாக ரெண்டு வரி இருக்குது. அந்த ரெண்டு வரிக்குள்ளே தான் கம்பனுடைய இலக்கிய நுட்பம் இருக்கிறது. அந்த நுட்பத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிச்சிட்டீங்கன்னாக்க கம்பராமாயணம் எல்லாம் மகாபாரதம் எல்லாம் எதை வேண்டுமானாலும் நீங்கள் படிக்கலாம். எதை படித்தாலும் நமக்கு எது தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கணும். அதான் ரொம்ப முக்கியமானது. கம்பரசன் அண்ணா அவர்கள் எழுதியிருக்கும் போது ஏராளமான விமர்சனங்கள், கண்டன குரல்கள்லாம் வந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு வசனம் எழுதினார். 1000 நாவுகளை கொண்ட ஆதிசேஷனே வந்தாலும் இவள் அழகை வர்ணிக்க கம்பனிடம்தான் கையேந்த வேண்டும்னு எழுதியிருப்பார். கம்பரசன் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிற நேரத்தில் திரைப்படத்தில் முத்தமிழறிஞர் எழுதின வசனம் வந்து இது. ஏன்னா கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய சுவையையும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டுங்கிறதான். இப்போ தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகழல் கமலம் அன்ன தாள் கண்டார் தாளே கண்டார் தடக்கையும் கண்டார் அகுதே வாள் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார்னு சொல்லிட்டு கடைசியில் சொல்லுவார், வாள் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார் ஊழ் கொண்ட சமயத்து, அது புரிஞ்சுக்கங்க, ஊழ் கொண்ட சமயத்து அண்ணான் ஒருவினை கண்டார் ஒத்தார் அப்படின்னு போடுவாங்க. ஒரு சமயம் இருக்குது அப்படின்னா அவங்க அங்கேருந்து ராமர் வருகிற பொழுது அவரை தோளை பார்த்தாங்க, தோளையை பார்த்தாங்க, காலை பார்த்தாங்க, காலையை பார்த்தாங்க, அதுக்கு மேலே பார்க்க முடியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். அது எப்படி இருந்துச்சுனாக்க உலகத்தில் இருக்கக்கூடிய சமயங்கள் எல்லாம் ஒரு இறைவனை சொல்லுகிறதே, அப்படி ஒவ்வொரு சமயங்களும் ஒரு இறைவனை சொல்கிறது. எந்த சமயமும் முழுதாக அவனை பார்க்கவில்லை, அப்படி ராமனை அவர்கள் எல்லோரும் பார்த்தார்கள். அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நுட்பம் இருக்கு இல்லையா, அந்த நுட்பத்தை நோக்கி நம்ம நகர்ந்து எப்போ போகிறோமோ அப்போ தான் அதை நம்ம தொட்டு தொட முடியும், இல்லைன்னா தொட முடியாது. இலக்கியத்தை சும்மா ஒரு வாசிப்பாக, ஒரு பொழுதுபோக்காக நீங்கள் வாசிப்பதை தாண்டி இப்படி நுட்பமாக நீங்கள் வாசிக்க ஆரம்பித்தால்தான் அதில் இருக்கக்கூடிய சுவையெல்லாம் நமக்கு பிடிபடும்.